அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அரையாண்டு தேர்வுக்காக ஆர்வத்தோடு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக ஒரு சிறு தேர்வு, மாதிரி தேர்வு. இந்த மாதிரி தேர்வுக்கு விடையளிக்க முயற்சியுங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. இதில் பார்த்தோம்னா அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் அப்படிங்கிற தொடர் தான் வந்து என்னது பேச்சு தமிழில் அமர்ந்தது. மீதி எல்லாமே நமக்கு எழுதக்கூடிய எழுத்து தமிழில் அமைந்தது தான். சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளின் களம், மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியின் பங்கு, மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. இது பார்த்தோம் அப்படின்னா இது மூன்றுமே சரிதான். அடுத்து குரங்குகள், குரங்குகள் குளிரால் நடுங்கின அப்படின்னா முதல் விடை 3. அடுத்து விலங்குகள், விலங்குகள் அப்படின்னா மேய்ச்சலை மறந்தன. அடுத்து 4. பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன. இப்போ 2. பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. 1. இதுதான் விடை. அடுத்ததாக வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு அப்படின்னா எதற்கு அப்படிங்கிற விடையை நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. தந்தனன் தாதை தன்னனை தடக்கையான். இந்த தடக்கையான் அப்படிங்கிறதுனுடைய இலக்கண குறிப்பு என்ன? குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்ததாக பொறுத்துக. பாம்போடு உடன் உறைந்தற்று, செத்தார் வறுமை தருவது, இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இதெல்லாம் வந்து இதற்கு இணையானது. பொறுத்துக இது, அதற்கான விடை குறிப்பு எது அப்படிங்கிறத சரியா சொல்லுங்க. கல்வியை நிலைக்கலனாக கொண்ட மெய்ப்பாடு. நமக்கு ஒவ்வொரு மெய்ப்பாடுகளுக்குமே வந்து மொத்தம் மெய்ப்பாடுகள் எத்தனைனா 8. அந்த 8 மெய்ப்பாடுகளுக்கும் தோன்றக்கூடிய நிலைக்கலன்னு சொல்லி 4 கொடுத்திருக்கிறாங்க. இந்த 4ல கல்வி அப்படிங்கிறது எதற்கு கீழே வரும் அப்படிங்கிறதான் இங்க நமக்கு வினா. மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இவ்வடியில் பயின்று வந்துள்ள தொடை நயங்களை தேர்க. அடுத்த வினா, மாசி திங்களில் நிகழும் விழாவாக மயிலை பதிகம் சுட்டுவது எதை? அதற்கடுத்து புறநானூற்றை முதன் முதலில் அச்சில் பதிப்பித்தவர் யார்? அடுத்த வினா, மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகளின் தொகுப்பு எது? மத்த விலாசமா, தமிழ்நாட்டு வரலாறு, அஞ்சிறை தும்பி, திசை எட்டும் அப்படிங்கிறது. அடுத்ததாக பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எனும் ஆங்கில நூலின் தழுவல் நூல் எது? இது நம்ம பாடப்பகுதியில் இருக்கிற ஒரு பகுதியை தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. உற்சாகம் பீரிட சங்கீதம் இசைப்பவை டேஸ். இது நமக்கு உள்நிலை வினாவாக இது இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததா பார்த்தோம்னா புணர்ச்சி விதி அருங்கானம். அருங்கானம் எப்படி பிரிக்கணும், அதற்கான விதி என்ன பார்த்தோன்னா இதுல 2 விதிகள் வரும். அருங்கானம் பிரிக்கிறது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா அருமை கூட்டல் காணம். இந்த மை விகுதி வந்துருச்சுனாலே அங்க அடுத்து என்னது வரணும்? ஈறுபோதல் விதி வரணும். இப்ப ஈறுபோதல் போட்டாச்சு. இப்ப அடுத்தால நமக்கு இதுல என்ன மாற்றம் வந்திருக்குன்னா இங்கு வந்திருக்கு. அப்ப இங்கு வர்றதுக்கு என்ன விதினா இனமிகழ், அதாவது வல்லினத்திற்கு இனமான மெல்லினம், இனமிகழ் அப்படிங்கிற விதி. அடுத்து பூம்பாவை. பூம்பாவாய் பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். புணர்ச்சி விதி பகுபத உறுப்பிலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல பிரிச்சு சரியான முறையில பிரிச்சிங்க அப்படின்னாலே அதற்கு ஒரு மதிப்பெண். அதற்கப்புறம் கீழே நீங்க கொடுக்கக்கூடிய விதிகளுக்கு தனித்தனியாக மதிப்பெண்கள் வழங்கப்படும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. பெரும்பான்மையான மாணவர்கள் இந்த தொடரை வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த தலைமை அப்படின்னு மட்டும் தொடர் அமைப்பாங்களே தவிர தலை கூட்டல் மை அப்படின்னு பிரிச்சு அதை வந்து தொடர அமைக்கிறது கிடையாது. அதனால அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சொல்லை பிரித்தும் சேர்த்தும்னா சேர்த்து இருக்கும்போது தலைமை, பிரிச்சிருக்கும் போது தலைமை அப்படின்னு வரும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஊட்டாண்ட விளையாண்ட இதெல்லாம் வந்து நமக்கு எளிதாக எழுதக்கூடிய பகுதி தான். ஆனால் நம்ம தவறு செய்யக்கூடிய பகுதியும் அதுவாகத்தான் இருக்கும். ஊட்டாண்ட அப்படிங்கிறது வீட்டின் அருகில், விளையாண்ட விளையாடிய, குழந்தைய அப்படிங்கிறது குழந்தையை, அப்பா எங்கே இழுத்து கொண்டு அல்லது இழுத்து கொண்டு போனார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் வரணும். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை 3 நாளா சிரமப்படுது. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை 3 நாளாக சிரமப்படுகிறது. இதுதான் சரியாது இல்லை. அதே மாதிரி பகுபத உறுப்பிலக்கணம். அடுத்து ஓமை தொடரை தொடரில் அமைத்து எழுதுக. முன் தானே இந்த சொல்லை பிரித்தும் சேர்த்தும் எழுதுக அப்படிங்கிற மாதிரி தான் இங்கேயும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஏன்னா இலக்கண தேர்ச்சிகளில் உள்ள 2 மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் நமக்கு இந்த 22 முதல் 30 வரைக்கும் உள்ள இந்த பகுதியில தான் இடம்பெறும். அதனால அந்த இலக்கண தேர்ச்சிக்குள் அப்படிங்கும் பகுதியில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் நம்ம தெளிவா படித்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். அடுத்ததான் 4 மதிப்பெண் வினாக்கள். அதுக்கப்புறமா திணைத்துறை அணி. இப்போ அணி திணைத்துறையை பொறுத்தளவு நமக்கு வந்து மொத்தமே 4 தான் இடம்பெற்றிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகை திணை, அடுத்து வந்து கூதிர் பாசறை. இது ரெண்டுமே அணி இலக்கணம் துறை இலக்கணம் மட்டும்தான் வேறுபடும். மற்றபடி எடுத்துக்காட்டும் அணி பொருத்தம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரே இதாக தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. இந்த பொருண்மொழி காஞ்சித்துறையும் இதோட இணைந்தது வந்து பொதுவியல் திணை. இது ரெண்டும் தான் இதுல இடம்பெற்றிருக்கும். பொதுவியல் திணையை பொறுத்தளவு அது அந்த இலக்கணம் மட்டும் மாறுபடும். வெற்றி முதல் பாடான் ஈராக உள்ள திணைகள்ல கூறப்படாத செய்திகளை கூறுவது பொதுவியல் திணை அப்படின்னு அதற்கு இலக்கணம். அதற்கப்புறம் உண்டாளம்ம பாடல் எடுத்துக்காட்டு, அதற்கான விளக்கம், அணி பொருத்தம் இதெல்லாம் எழுதணும்.
அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. இலக்கிய நயம் பாராட்டுக நமக்கு கொடுக்கும்போதே எப்படி கொடுக்குறாங்க? மைய கருத்துடன் 3 நயங்கள். அப்போ மைய கருத்து முதல்ல எழுதணும். மைய கருத்து எழுதின உடனே அடுத்து 3 நயங்கள்னோடனே நம்ம பெரும்பான்மையான மாணவர்கள் என்ன செய்வாங்க, இந்த தொடை நயம், இதுல வரக்கூடிய எதுகை, மோனை, இயைபு இது எல்லாத்தையும் தனித்தனி நயங்களாக எடுத்து இதிலே 3 நயங்கள் முடிந்ததாக எண்ணுவாங்க. ஆனா அது சரி கிடையாது. தொடை நயத்துல எதுகை, மோனை, இயைபு எல்லாமே தொடை நயம் ஒண்ணுல தான் அடங்கிடும். அதனால அதுக்கப்புறமா நம்ம அணி நயம், அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யலாம், சந்த நயம், இதெல்லாம் எழுதுறதுக்கு பழகிக்கோங்க. அதை தான் வந்து என்ன செய்யும், நமக்கு மதிப்பெண் முழு மதிப்பெண் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக அணி. அணியிலிருந்து 2 வினாக்கள் கொடுத்து ஒரு வினாக்கள் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு என்னது, இது ரொம்ப எளிமையான பகுதி. பழமொழியை பின்வரும் பழமொழியை வாழ்க்கை நிகழ்வில் அமைத்து எழுதுக. குன்றின் மேலிட்ட விளக்கு போல் எறும்பூர கல்லும் தேயும். முதல்ல நமக்கு வந்து என்ன ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழமொழியினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நாமளாவே என்ன செஞ்சிடலாம், ஒரு கதையை வந்து உருவாக்கி எழுதி விடலாம். ரொம்ப எளிதாக மார்க் பெறக்கூடிய இடம் வந்து இந்த பகுதி. அதனால ரொம்ப அதில் கொஞ்சம் கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. அப்புறம் 6 மதிப்பெண் வினாக்கள். 6 மதிப்பெண் வினாக்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செய் நன்றி அறிதல் பெரும்பாலும் வந்து நமக்கு வந்து எதுல இருந்து இருக்கும்னா திருக்குறள்ல அதிகமாக வினாக்கள் இருக்கும். இதுல இந்த முதல் 2 வினாக்கள் வந்து செய்யுள் பகுதியில் உள்ளதாக இருக்கும். அடுத்த 2 வினாக்கள், அதாவது 45வது வினா வந்து உரைநடை பகுதியில இடம்பெறக்கூடியதாக இருக்கும். 46 வந்து விரிவானம் பகுதியில இடம்பெறக்கூடியதாக இருக்கும். அதற்கப்புறமா நமக்கு 4 மதிப்பெண்ல ஒரு மனப்பாட பாட்டும் 2 மதிப்பெண்ணுக்கு ஒரு திருக்குறளும் என்ன செய்யப்பட்டிருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கும். இதுதான் 11ஆம் வகுப்பு நீங்க எழுதியிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு தெளிவுக்காக வேண்டி இந்த விளக்கம் கொடுக்கப்படுகிறது. இந்த தேர்வு எழுதி பார்க்கறதுக்காண்டி உங்களுக்கு 2 தேர்வுகளுடைய இணைப்புமே இந்த வீடியோவோட கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்காண்டி நான் லிங்க் கொடுக்குறேன். நீங்க அதுல போய் இந்த வினாத்தாளை வந்து பதிவிறக்கம் பண்ணி தேர்வு எழுதி பாருங்க, பயிற்சி எடுங்க, அதிக மதிப்பெண் நினைச்சீங்க பெறுங்கள். அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கக்கூடிய நேரம் வந்து இந்த சமயம்தான். அதற்கப்புறம் வந்து நமக்கு அந்த அறிவியல் பகுதி மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிக்கலு, ரெக்கார்ட் நோட் எழுதுறது, மாடல் ப்ராக்டிக்கலு, இந்த மாதிரியான விஷயங்களை செய்முறை தேர்வுக்கே அதிகமாக உங்களுக்கு நேரம் எடுத்துரும். அதனால அதுக்கப்புறமா உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கு படிக்கிறதுக்கான நேரமே கிடைக்காது. அதனால அரையாண்டு பகுதியில கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து தமிழ், ஆங்கிலம் இந்த மொழி பாடங்களை கொஞ்சம் தெளிவாக படித்து கொண்டால் அடுத்து உள்ள தேர்வுகள்ல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், திருப்புதல் மட்டுமே செய்து செய்து தேர்வை எழுதி கொள்ளலாம். இன்னும் நாள் இருக்கு, பின்பு படித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் என்ன செய்ய வேண்டாம். நன்றி.